அதனால சொல்லுவாங்க இந்த செய்வனை செய்யறவங்க கிட்ட எல்லாம் ஜாதத்தை குடுத்துடாதீங்க நம்மளுக்கு எதாவது அவன் வச்சு உங்களோட இதெல்லாம் இருக்கு உண்மை இன்னைக்கு பாதி சத்தியமான உண்மை நிறைய பேருக்கு தெரியறது ஆனா பழைய விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் பண்ணுவாங்க இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆச்சி பானிபூரி போறேன் இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நான் போறேன் அபிஜித் கண்டிப்பா பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த நோ யோசிக்கிறேன் உங்கள் மனசு கஷ்டப்படாமல் இருக்கிற என்ன என்ன பண்ணுமோ அது பண்ணுவாங்க உங்களுக்கு உங்களை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வத்தை கட்டிட்டாங்கன்னு சில பேர் ஜோதிடர்கள் பேசுவாங்க அதோடைய அஞ்சாம் பாவம் வந்து குலதெய்வம் அதோடைய பத்தாம் பாவத்தை எடுத்து குலதெய்வத்தை கட்டுவாங்க இப்போ நீங்க பிறந்த நட்சத்திரத்துலேருந்து ஏழாவது நட்சத்திரம் வதைத்தாரின்னு சொல்லுவோம் வதையினா அழிச்சிருது அழிக்கும் அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு அபிஜித் மொத்தம் மொத்தம் வந்து பன்னெண்டு பாவம் அபிஜித்துகள் உண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அபிஜித்துகளாக வேலை செய்யும் நான்கு பூஜைகள் நடக்குது தெரியுமா காலையில ஆறு மணிக்கு ஒரு பூஜை பண்ணுறீங்க அது ஒரு அபிஜித் மரியா மத்தியானம் பன்னெண்டு ஒரு டு ஒன்று பண்ணுறீங்களா அது வந்து உச்சிக்காலம் அபிஜித் சாயங்காலம் ஆறு டு எட்டுக்குள்ளே ஒரு பூஜை பண்றீங்களா அது வந்து ஈவினிங் அபிஜித் பத்தாம் பாவத்துக்கு பாசிட்டிவான அபிஜித்ல எடுத்திங்கன்னா தொழில் வளரும் பத்தாம் இடத்துக்கு நெகட்டிவான அபிஜித்ல எடுத்திங்கன்னா உங்கள் தொழில் மொத்தமாக முடைக்கிறோம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் பக்தி கதைகள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள் இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் ஆன்மீக கிளட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம் தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா பினான்சியல் அஸ்ட்ராலஜர் சரவணன் சோமசுந்தரம் சார் தான் பார்க்க போறோம் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் சார் வணக்கம் மேடம் ஓம் காலகால ஈஸ்வராய நமக்கு பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தொடர்ந்து ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் வதை வைணாசிகம் அதில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன் வதை வைணாசிகங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் பட் யாருமே அணுகாத முறையில் நாங்கள் ஒவ்வொரு பாவத்துக்குமே அணுகிறோம் இப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துலேருந்து ஏழாவது நட்சத்திரம் வதைதாரைன்னு சொல்லுவோம் வதையன்னா அழிச்சிடுறது அழிக்கும் ஒரு மரணம் சம்பவிக்கல் அழிக்கிறது தான் வைநாசிகம் அப்படின்னு பார்த்து வைநாசிகம்னால அழிக்கிறது தான் பேரு இத வந்து இன்னொரு விதமா புரிஞ்சுக்கிட்டதுன்னா அபிஜித்னு சொல்லுவாங்க அபிஜித் கேட்க ரொம்ப நல்லா இருக்கும் அபிஜித் அபிஜித் அப்படிங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க அபிஜித் தான் வெற்றி காணுதல் அப்படின்னு பேரு இது வெற்றி கண்டீங்கன்னா அது அபிஜித் தோத்தீங்கன்னா வைநாசி நான்காவது நட்சத்திரம் ஜென்ம அனுஜென்ம த்ரீ ஜென்மத்தில் இருபத்தி ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவதுங்கிறது நம்மளுடைய மரண புள்ளின்னு சொல்லுவோம் ஜோதிடம் படித்தவங்களுக்கு நேயர்களுக்கு தெரியும் ஆனால் எனக்கு பாதி ஜோசியர் தான் நம்மகிட்ட வராங்க எல்லாம் பார்த்து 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 வரவங்களே பாதி ஜோசியர் ஆமாம் இப்போ எல்லாருமே புக் வாங்கி படிச்சிடுறாங்களே சார் அப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வந்து வைநாசி வைநாசிகளும் அழிக்கிறதுன்னு பேர் அது மேபி மரண மரணம் மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தையும் அதில் சொல்லுவோம் இது வரைக்கும் இருந்த விஷயங்களில் டோட்டலாக மாற்றி அமைக்கக்கூடிய புள்ளியும் அபிஜித் தான் அப்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு அபிஜித் மொத்தம் மொத்தம் வந்து பன்னெண்டு பாவம் பன்னெண்டு அபிஜித்துகள் உண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அபிஜித்துகளாக வேலை செய்யும் நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் திருவோணம் திருவோணம் அந்த பூரா உத்ராடத்துக்கும் அவ திருவோணத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பர்டிகுலர் பீரியடு தான் அபிஜித் நம்ம எடுப்போம் அது வந்து உச்சிக்கால பூஜையை சொல்லப்பட்டுலாம் உச்சிக்கால பூஜை ஏன் பண்ணுறாங்கன்னா அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று வச்சு அந்த உச்சிக்கால பூஜையை நம்மளுடைய கோயிலெலாம் பண்ணுவாங்க நான்கு பூஜைகள் நடக்குது தெரியுமா காலையில் ஆறு மணிக்கு ஒரு பூஜை பண்ணுறீங்க அது ஒரு அபிஜித் மரியா மத்தியானம் பன்னெண்டு ஒரு டூ ஒன்று பண்ணுறீங்களா அது வந்து உச்சிக்காலம் அபிஜித் சாயங்காலம் ஆறு டு எட்டுக்குள்ளே ஒரு பூஜை பண்ணுறீங்களா அது வந்து ஈவினிங் அபிஜித் அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துல வரக்கூடிய இந்த இரவு கால பூஜை அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பள்ளியறை பூஜைன்னு ஒன்று சொல்லுவாங்க அது வந்து இரவு கால பூஜை பன்னெண்டு மணிக்கு மேலே ஆனால் பன்னெண்டு மணி வரைக்கும் இல்லை எட்டு மணிக்கு மேலே தாண்டாலும் அதை பண்ணலாங்கிறது ஒரு ஐதீகம் அந்த காலத்தில் ஒரு அபிஜித் இந்த நான்கு அபிஜித்துக்குமே உலக இயக்கத்திற்காக சொல்லப்பட்டது இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் லக்னம் என்ன ராசி என்னன்னு தெரியாமல் அபிஜித் முகூர்த்தத்தில் கல்யாணம் வைக்கிறேன் அபிஜித் முகூர்த்த கல்யாணத்தை பண்ணி தோத்தவங்களும் இருக்காங்க உங்களுக்கு அந்த நட்சத்திர வதைத்தாரையாக இருந்தா என்ன பண்ணுவேன் சந்திரன் நட்சத்திரம் சில பேர் வதைத்தாரை கரெக்டாக அபிஜித் முகூர்த்தத்தில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு திருமணத்துல கூட போய் வச்சுட்டு இருப்பாங்க அபிஜித் காலம் எடுத்து லாஸ் ஆயிடுவாங்க உங்க லக்னத்துக்கு அவர் அபிஜித்தாக இருந்தால் அது அபிஜித் தோத்துட்டீங்கன்னா வைனாசியம் அப்போ திருமணம் முறிவு திருமணம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த அபிஜித்துகளை நம்ம யூஸ் பண்ணணும் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் உங்க கடனை கட்டணும் இப்போ உங்களுக்கு ஆரம்பம் வந்து கடனை பத்தி சொல்றது நோயை பற்றி சொல்கிறது எதிரிகளை பற்றி சொல்கிறது உன் எதிரிகளால் பல பிரச்சனை சார் என் எதிராளி நான் தோக்கடிச்சே ஆகணும் நான் வந்து இந்த இந்த போட்டியில் போய் நான் ஜெயிச்சே ஆகணும் போட்டினா ஆறாம் இடம் போட்டியாளர்கள் ஆறாம் இடம் அவனா ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன் எல்லாத்தையும் ஜெயிச்சு நான் முன்னாடி வரணும் அப்படின்னா நம்ம வந்து அபிஜித் எடுப்போம் என் நோய்க்கான மருந்தே எனக்கு கிடைக்க மாட்டேது பல வருஷமாக நோய் தீராம இருக்குன்னா அதுக்கு ஒரு அபிஜித் எடுத்து இந்த காலகட்டத்தை டாக்டரை அப்ரோச் பண்ணுங்கள் உன் நோய்க்கு குறைந்தபட்சம் ஒரு முப்பது பர்சன்டாவது குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவோம் திசா புத்திகள் தான் எல்லாத்துக்குமே இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் போகும்போது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமே உங்களுக்கு நடக்கும் கடன் பிரச்சனை தீராத பிரச்சனை ஒரு கோர்ட் பிரச்சனை எனக்கு தீராத பிரச்சனை எனக்கு வந்து அது தீரணுன்னா அது அபிஜித்தை தான் நம்ம சூஸ் பண்ணணும் கோர்ட்டுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கேஸ் போடும்போது அபிஜித் தான் கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்போ தான் நீங்கள் ஜெயிப்பீங்க அந்த அபிஜித் வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும் எட்டாம் பாவத்தினுடைய அபிஜித்து அதனுடைய பத்தாம் பாவமான அதனுடைய பத்தாம் பாவமான அஞ்சு லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கும் நம்ம வெறும் பத்தாம் பாவத்தை மட்டுமே எடுப்போம் எந்த பாவத்தில் பிரச்சனையோ அந்த பாவத்தினுடைய அபிஜித் அதனுடைய பத்தாம் பாவத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரத்தை சூஸ் பண்ணி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மா ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி நீங்கள் ஜெயிப்பீங்க கடன் வந்துருச்சு கடன் தீரவே இல்லை உங்களால் கட்டவே முடியல நீங்கள் என்ன சொல்லுவீங்க நான் வந்து ஒரு முகூர்த்த டயத்தில் எல்லா ஜோதிடரும் சொல்கிறாங்க அனுச நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை போய் ஒரு கடனில் ஒரு பகுதி கண்ண கடன் தீரன் அது யாரோ ஒருத்தருக்கு சொல்லப்பட்டது உங்கள் லக்னம் என்னவாக வேணால் இருக்கட்டும் உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கே சொல்கிறேன் ஆறாம் பாவம் வந்து புதன் வீடாக வரும் இந்த புதன் வந்து கடனை கொடுத்துட்டாரு போய் அந்த புதனுடைய கோயில்களுக்கும் புதனை பற்றி புதனுடைய கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ புதனுக்கான விஷயங்களை வந்து ஒரு யாகம் வளர்த்துக்கிட்டு கடனை தீக்கணும் பாரு நாங்கள் சொல்லவே மாட்டோம் அபிஜித் எங்கே இருக்குன்னு பார்ப்போம் அப்போ அந்த பாவத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு காலத்தை எடுத்து அதில் எது சிறப்பாக இருக்கோ அந்த டையத்தில் ஒரு கடனை கட்டிட்டு வாங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய் வாங்கிட்டீங்க கடனே கட்ட முடியும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்ல ஒரு பகுதி ஒரு பத்தாயிரமா இருபதாயிரமோ அசலான அமௌண்ட்டை கையில கொடுத்துங்களேன் சீக்கிரமா உங்க கடன் குடைஞ்சிடும் ஏன்னா அது உங்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஸ்தானம் அபிஜித்துங்கிறது இதே வைநாசிகம்னா என்ன அழிக்கிறதுன்னு சொன்னமா கடன் நிறைய ஆயிடுச்சு அது வைநாசிக புள்ளியா வேலை செய்யும் கடன் அழிச்சிடும் நீங்க அழிக்கிறதுனா நம்மள அழிச்சிருன்னு நினைக்கிறீங்க என்ன பிரச்சனையா இருக்கோ அதை அழிக்கும் இப்ப நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா அதை அழிக்கிறக்கோ அதே மாதிரி ஒரு புள்ளி இருக்கும் அதனால் சொல்லுவாங்க இந்த செய்வன செய்கிறவங்க கிட்ட ஜாதத்தை கொடுத்துட்றாதீங்க நம்மளுக்கு எதாவது பண்ணிடுவானுங்க அவன் எது வச்சு பண்ணுறான்றிங்க உங்களோட அபிஜித்தை வச்சு உங்கள் லக்னம் நல்லாயிருக்குன்னா உங்களை அழிக்கணும்னா பத்தாம் பாவத்தில் ஒரு நட்சத்திரத்தை எடுத்து அவன் சைவனை பண்ணுவான் உங்களுக்கு உங்களை கட்டணம்னு வச்சுக்கோங்களேன் குலதெய்வத்தை கட்டிட்டாங்கன்னு சில பேர் ஜோதிடர்கள் பேசுவாங்க அதோடைய அஞ்சாம் பாவம் குலதெய்வம் அதோடைய பத்தாம் பாவத்தை எடுத்து குலதெய்வத்தை கட்டுவாங்க இதெல்லாம் இருக்குது உண்மை இன்றைக்கி பாதிப சத்தியமான உண்மை நிறைய பேருக்கு தெரியறதில்ல ஆனால் பழைய விஷயம் ஆட்கள் இதை தான் பண்ணுவாங்க புரியுதுங்களா அது கட்டுறதுனா சும்மா எல்லாம் வந்து மந்திரம் மூலிகைகள் அந்த தெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய மூலிகைகள் தெய்வத்துக்கு என்ன பண்ணுவோம் ஆராதனை அபிஷேகம் பண்ணா பண்ணாங்க வந்தது எப்படி வருது வசியமாய் அப்போ அந்த மூலிகைக்கு வசியமாக கூடிய தெய்வங்களை அபிஜித் எடுத்து கட்டிடுவாங்க அதனால தெய்வத்தை கட்டி வச்சுட்டாங்க நீங்க நிவர்த்தி பண்ணுங்க அப்படிம்பாங்க அப்ப அதோட பத்தாம் பாவத்தை எடுத்து நம்ம அதை நிவர்த்தியை உடைக்கணும் புரியுதுங்களா இதுல நல்லதும் இருக்குன்னு கெட்டது இருக்கு ஒருத்தனை ஒழிக்கணும்னால அபிஜித்து ஒருத்தனை நல்லா அப்ப கடன் பாவத்தை அழிக்கணும்னா அதனுடைய பத்தாம் பாவம் என்னன்னு பார்க்கணும் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தன்றைக்கு உங்களுடைய கடலில் ஒரு பகுதி கட்டுறது அன்றைக்கி போய் பஞ்சாயத்து பேசுறது சார் என்னால் எவ்வளோ தான் கொடுக்க முடியும் கொடுத்தா கொடுங்க பேங்க்கில் போய் ஸ்வைப் அவுட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களா எனக்கு கடனை குறைச்சி கொடுங்க வட்டியை குறைங்கன்னு அப்போ போய் பேசி பாருங்கள் உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக வரும் ஒரு கேஸ் போட்டிங்க சமாதானம் பேசுனா சரியாகுன்றீங்க எப்போ போனால் திட்டுறான் சண்டை வருதுன்னா அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்துகிட்டு நீங்கள் அன்னைக்கு போய் பேசி பாருங்கள் சரி கேட்டுக்கிட்டே இருக்கான் விட்டுருவான் ஆனால் தம்பி இதான்ப்பா கடைசி டைம் எச்சரித்து அனுப்புவான் நம்ம பண்ண தப்புக்கு எச்சரிப்பான் ஆனால் விடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இந்த அபிஜித் எல்லாரும் அபிஜித் முகூர்த்தத்தை ஒரு பினான்சியலா ஒரு வேலை செய்யும் போது அபிஜித் இந்த காணொலி மூலமா மக்கள் வந்து தெளிவா தெரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆறாம் இடம் போட்டியாளர்கள் சொன்ன போட்டியாளர்கள் இன்டர்வியூ போறீங்கன்னு இன்டர்வியூல ஜெயிக்கணும்னா நீங்க முதல் அப்ளிகேஷன் போறீங்களா அபிஜித்ல வச்சு போறாங்க உங்க இன்டர்வியூ கவனிக்கப்படும் உங்களுடைய உங்களுடைய விஷயங்கள் கவனிக்கப்படும் ஆகாத டைத்தில் ராகு காலத்தில் கிளம்ப கிளம்பாமல் இருக்காங்களே ராகு காலம் வந்துச்சு கிளம்ப மாட்டேன் சனிக்கிழமை மாட்டேன் அதை மட்டும் ஏன் பார்க்குறீங்க அப்போ இதுவே பார்க்குறேன் நீங்கள் இந்த மாதிரி உங்க உங்கள் லைஃப்பில் உங்களை காப்பாற்றக்கூடிய ஏகப்பட்ட புள்ளிகள் ஒவ்வொரு பாவத்துக்கு இருக்குது அதை கவனிங்கன்ற ஜோதிடம் வந்து ஒரு விதிக்குள் கிடையாது பல விதிகள் உண்டு அதில் இந்த அபிஜித்துங்கிறது வெற்றியை தரக்கூடிய முரூத்தம் தப்பி மாற்றி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களை அழிச்சிடும் கடனே இல்லாதவர்கள் கடனே இல்லாதவர்கள் ஆறாம் இடம் நல்லா இருக்குது கடனே வரலன்னா நீங்கள் கடனை மட்டும் அந்த பத்தாம் பாவத்தில் அன்னைக்கு போய் வாங்கினீங்களே கடன் வளர்த்திரும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது பத்தாம் பாவத்துக்கு பாசிட்டிவான அபிஜித்தில் எடுத்திங்கன்னா தொழில் வளரும் பத்தாம் இடத்துக்கு நெகட்டிவான அபிஜித்தில் எடுத்தி உங்கள் தொழில் மொத்தமாக உடைக்கிறோம் அப்போ நம்ம ஒரு இன்டர்வியூ ஆகட்டும் நம்ம ஒரு விஷ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதாகட்டும் கடன் வாங்குறது கொடுக்கறது எல்லாமே உங்களுடைய நல்ல டயத்தை பார்த்து எடுக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஒரே மேஷலக்னத்துக்காரங்க ஒரே மாதிரி வேலை செய்யாது ஒருத்தங்க பத்தாம் பாவத்தில் இருக்கும் ஒருத்தனுக்கு நாலில் இருக்கும் ஒருத்தங்க ஏழில் இருக்கும் இதை கணிக்கிறது தான் ஜோதிடர்களுடைய வேலை மெடிசன் எல்லா டாக்டருக்கும் தெரியும் ஆனால் மூணு பேருக்கு தலைவலி மூணு பேருக்கு ஒரே மாத்திரை சரியாகுமா சில பேருக்கு கிட்னி ப்ராப்ளத்தினால வரும் சில பேருக்கு சாப்பிடாததுனால தலைவர்களும் சில பேருக்கு உள்ள உள்ளிருக்கிற நரம்புனால பிரச்சனை வரும் அப்போ மெடிசன் வேறு அப்போ அது எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்க்குற மாதிரி எந்த மெடிசன் இருக்குன்னு பார்க்குற மாதிரி ஜோதிடத்துலையும் இந்த இந்த ப்ராப்ளத்துக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணணும் இதை செக் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஜெயிக்கலாம் சோ வதை வைனாசிகம் இப்படிங்கிறது ஒரு தெளிவா ரொம்ப தெளிவா அதுல ரொம்ப முக்கியமானது அபிஜித் அப்படிங்கறதும் எந்த காரியம் செய்யணும்னாலும் அபிஜித்ல அபிஜித் பாத்துட்டு தான் நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி அபிஜித் முகூர்த்தத்தை பார்த்துட்டு தான் செய்யணுங்கிறத தெளிவா சொன்னீங்க சோ இந்த காணொளி பார்த்துட்டு எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இன்னும் மேலும் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் சார் கண்டிப்பா திருமணமாகலை ஏழாபா திருமண எனக்கு ஒரு மிக முக்கியமான நைன்ட்டி கெட்ஸ்ல கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு தாமசை புதிதா நைன்டி கிட்ஸ் நிறைய பேரு கல்யாணம் ஆக இருக்கு இது எப்படி இது பண்ணாங்க இருக்காங்கன்னு தெரியல சில பேருக்கு ஆகாமல் இருந்திருக்கு அது வந்து சில ஜோதிடர்கள் அதெல்லாம் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி பூஸ்டப் பண்ணி அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படி கிடையாது ஆக்சுவலாக நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு நாங்களே எத்தனையோ கிட்ஸ் ஸ்கிட்ஸ்க்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம் அப்படியெல்லாம் கிடையாது சும்மா அது வந்து ஏதோ ஒரு இதில் போயிடுச்சு அவ்வளோதான் ஏழாம் பாவம் எதுன்னு பாருங்கள் ஏழாம் பாவங்கிறது உங்களுக்கு திருமணத்தை சொல்லக்கூடிய பாவம் இப்போ ஏழாம் பாவம் கெட்டு போச்சுனால தான் உங்களுக்கு திருமணம் அமையாதுன்றோம் அப்போ நீங்கள் ஏழாம் பாவத்துக்குடிய கோயில்களுக்கு போகிறதோ ஏழாம் பாவத்துக்காக ஒரு பரிகாரம் பண்ணுறதுனாலே ஒரு லாபமும் இல்லை அவன் தான் கெட்டு போயிட்டான்லாம் நீங்கள் பரிகாரம் பண்ணி பண்ணி அவனை இன்னும் ஸ்ட்ராங்காக்குறீங்க இப்போது ஒருத்தன் கெட்டவன் அவங்ககிட்ட போய் ஒவ்வொரு பொருளாக கொடுத்துக்கிட்டே இருந்தான் மாறுவான் நல்லவன கொடுக்குற வரைக்கும் லாபம் வச்சுக்கிட்டே இருப்பான் அப்போ அவனை அடக்கி ஒடிக்க உட்கார வைக்கிறேன் திருடனை யாரும் அடக்கி ஓடிக்க உட்கார வைப்பாங்க போலீஸ் காரணம் அப்ப நீ யார்கிட்ட போனோம் போலீஸ்காரணம் தான் இல்லை ஒரு ரவுடி உங்களை பிரச்சனை பண்ணாங்கன்னா நீங்கள் யார்கிட்ட போகணும் போலீஸ்காரன் இல்லைன்னா அதோட பெரிய ரவுடிகிட்டே தான் போகும் இல்லை போக முடியாது அப்போ ஒன்னும் ரவுடியை பார்த்தாலும் சரி நீங்க போலீஸை பார்த்தாலும் சரி அது எந்த பாவத்தில் இருக்குன்னு பார்க்கணும் இவரை ஒடுக்க உட்கார வைக்கணும் இவரை நம்ம சைடில் வரக்கூடாதுன்னா நீங்க அதுக்கான ஆளை சூஸ் பண்ணணும் அப்போ அதோடைய பத்தாம் பாவன் யாருன்னு அங்கே தான் உங்க அபிஜித் இருக்கும் அப்போ அன்றைய கிழமை அன்றைய நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் பொண்ணு பார்க்க போங்க மாப்பிள்ளை பார்க்க போங்க அந்த பொண்ணு வசப்பட்டுரும் நாங்கள் அதை தான் சொல்கிறோம்

சரிங்களா ரெண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் லவ் சக்சஸ் ஆனால் குடும்பம் ஆகும் அப்போ குடும்ப பாவத்துல இருக்கு அப்போ அதோடைய நட்சத்திரம் என்ன அதோட கிழமை என்ன அண்ட் அதுக்குரிய ட்ரெஸ் கலர்ஸ் என்ன அதுதான் அட்ராக்ட் பண்ணுவாங்கள அபிஜித்னா அது அட்ராக்ஷன் வசியம் பண்றது தான் மேடம் அபிஜித்ங்கிறது நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா என்ன பண்ணுங்க கொண்டாடுவீங்களா நான் பேர் ஏ பெரிய ஆள்றான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க எப்படி எடுத்துக்கிறாங்க நீங்க ஒரு ஆங்கரா இருக்கிறீங்க வெளியே போனா நாலு பேர் போட்டோ எடுப்பாங்க எப்படி எடுக்கிறாங்க நீங்க சாதாரண ஆளாக இருந்தா எடுப்பாங்களா அப்போ நாலு பேருக்கு தெரியும் போது எடுத்துக்கிறாங்க ஏன்னா இவங்க கூட எனக்கு பழக்கம் இருக்கு அது வசியம் சரிங்களா அதுதான் உங்களுடைய அபிஜித் அந்த அட்ராக்ஷன் அந்த விஷயங்களை குடுக்கறது அந்த பத்தாம் பாவம் தொழில் ஸ்தான பாவம் சொல்லுவோம் ஒவ்வொரு பாவத்தினுடைய வெற்றி புள்ளி காதல் கைகூடணுமா அபிஜித்ல போய் உங்க காதலை சொல்லுங்க கை கூடும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க அபிஜித் வசியம் அப்படின்னு சொல்லி ஈவன் நம்ம போற டிரெஸ்ல இருந்து அபிஜித் நெகட்டிவ் கலர் போட கூடாது அபிஜித் கலர் போட்டீங்கன்னா என்ன சார் அபிஜித்தோட கலர் என்ன சொல்லுங்க அப்படி கிடையாது ஒவ்வொரு பாத்துக்கு மாறும் இப்ப பத்தாம் பாவம் இப்போ தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானாதிபதி யாருன்னு பாருங்க சனி பகவான் வருவாரு அவருடைய அபிஜித் தங்கிருக்குன்னா சுக்கரன் வீட்டில் போய் இருப்பார் அப்ப சுக்கரனுடைய கலர் என்ன மெயின் பிங்க்கு அதுக்கப்புறம் பியூர் ஒயிட்டு ரெண்டு கலரையும் சொல்லும் சுக்கரன் அட்ராக்ஷன்ஸ் அப்போ ட்ரெஸ் கோட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கணும் ரொம்ப அட்ராக்ஷனா இதுல வந்து இங்கிலீஷ் கலர்ஸ்னு சொல்லிட்டு சில கலர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா நார்மலா நம்ம போகிறதெல்லாம் எல்லாம் ரெட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மஞ்சள் இப்படி நம்ம இந்தியன்ஸ் கலர் சொல்லுவோம் ஆனா ஃபாரினர்ஸ் எல்லாம் பாருங்க ரொம்ப லைட் கலர்ஸ் அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி கர்ஸ் எல்லாம் சொல்றது சுக்ரன் அந்த அட்ராக்ஷனை கொடுக்கும் சில்கி நீங்க நார்மலா Dress போட்டு போறவங்க கொஞ்சம் silky dress ஆ போட்டு போங்க அப்படிம்பா அட்ராக்ஷன் இப்ப குட் பேட் அக்லின் ஒரு காண படம் வருது பாத்தீங்களா ஆமா ஆமா அதுல பாருங்க அவர் போட்டுக்க Dress எப்படி இருக்கு ஏ அஜித் லுக்கே மாறி போச்சுடா அப்படி சொல்றாங்க இல்ல அவரோட ஆக்சுவலா அது அபிஜித் அவர் சால் பாதி ஆடை பாதி அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க அந்த மாதிரி நீங்க எதாத்து உண்மையா அதுதான் ஆல் பாதி ஆடை பாதி தான் அப்போ நீங்க அட்ராக்ஷன் எப்படி தெரிவீங்க உங்க Dress code பேசுங்க நீங்க நல்லவங்க தான் இல்லன்னு சொல்லல பழைய Dress போட்டு போறவங்க யாரு பார்ப்பாங்க உங்க அறிவு எல்லாமே ஓகே ஆனா விசிட்டிங் கார்டு என்ன உங்களுடைய முகம் உங்களுடைய ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ இருந்தாலும் பிரைட்டாக வச்சுக்கணும் அது உங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு ஏ நல்ல மனுஷன்டா அப்படி சொல்லுவாங்களா இல்லையா கண்டிப்பா எடுத்துக்க கும்பிடுவாங்க பேசும்போது என்னவா அதுக்கப்புறம் ஃபைனலிஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு உள்ள உடணும்னா நீங்கள் எப்படி இருக்குங்கிறத முடிவு பண்ணும் ஸோ அந்த அட்ராக்ஷனை கொடுக்குறது அபிஜித் நீங்கள் அதில் தூக்குங்கன்றா அபிஜித்ல உங்களுடைய நம்பர்ஸை சூஸ் பண்ணி அதில் உங்களுடைய பேரை வைங்கன்றோம் அபிஜித்துடைய மோதிரம் என்னவோ அதை போடுங்கன்றோம் நீங்கள் மொத்தமாக போய் என் ராசிக்கு இந்த கல் அந்த கல்லுன்னு போட்டீங்கன்னா தூத்து போயிடுவீங்க எதுக்கு எதை போடணும் அந்த காலத்தில் ராஜாக்கள் பாருங்களேன் காலையில் அந்த அரசவைக்கு போகும்போது அந்த சூரியனுடைய கல் அதை வச்சுட்டு கிரீடத்தில் வச்சுட்டு தான் போவாங்க அதே வந்து எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஜென்ரலாக நகர்வலம் போகும்போது குருவினுடைய கல் போட்டுக்குவாங்க அதே போல் மக்களோட மக்களாக இருக்கும்போது சனியினுடைய கல் போட்டுக்குவாங்க சனின்னா பொதுமக்கள் சனியினுடைய கல் நீலக்கல் போட்டுக்குவாங்க அதே போல் ஒரு முக்கியமான இது நாடுகளுக்கெல்லாம் போய் விவாதம் பண்ண போகும்போது குருவினுடைய கல் தான் போடுவாங்க எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு குருவுடைய கல்லில் புதனுடைய கலை தான் போட்டுவாங்க ஒன்றும் மரகத பச்சை போடுவாங்க இல்லைனா குருவினுடைய என்ன எல்லோ சஃபேர் போட்டு போவாங்க ஆக்சுவலாக இந்த மாதிரி விஷயங்கள் இதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க கணவன் மனைவி இடத்துக்கு போகும்போது அந்த புறத்துக்கெல்லாம் போகும்போது சுக்கரனுடைய கல்லை போட்டு போவாங்க வைரங்கள் போடுவாங்க இல்லை சுக்கரனுக்கு உகந்த கலர்கள் எதுவும் அதை போட்டு போவாங்க இப்படி எல்லாமே என்னென்னா எந்தெந்த இடத்துக்கு என்னென்ன கல் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை இன்றைக்கு எல்லாத்துக்கும் ஒரே கல் கேட்குறீங்களா அதுதான் தப்பு நீங்கள் எதுக்காக உபயோகப்படுத்திங்களோ அதுக்கான தீர்வுகள் அங்கே இருக்குது அதை யூஸ் பண்ணுங்கன்ற புரியுதுங்களா நீங்க அந்த மாதிரி போடும்போது இது அபிஜித் மிக பெரிய வெற்றியை தரும் இது வந்து இதுக்கு மட்டும் கிடையாதுங்க நீங்க தொழில ஜெயிக்கணும் அரசியலை ஜெயிக்கணும் போட்டி தெருவுல ஜெயிக்கணும் நீங்க உங்க நோயிலிருந்து விடுபடணும் விடுபடுறீங்களோ இல்லையா அட்லீஸ்ட் உங்களை ஒரு பாதுகாப்பாவது வச்சிக்கோ உங்களை சுத்தி எதிரிகள் தொந்தரவு வராமல் இருக்கறதுக்கு இது எல்லாமே ஒரு பாதுகாப்பு நீங்க அரசியல் சொன்னனால இந்த ஒரு கேள்வி கேட்கறேன் இப்போ நிறைய அரசியல் அரசியல் புதுசு புதுசா நிறைய பேர் வந்திருக்காங்க அரசியல் இப்போ டாப்ல யார் சார் நிப்பா டாப் இல்லைங்களா இது நாம ஏற்கனவே சொன்னதுதான் ஜெயலலிதா அம்மையார் இரண்டு முறை வருவாங்கன்னு சொன்னால் ஜெயிச்சாங்கன்னா அவங்க உடம்பு இதே பிரச்சனை சொன்னோம் அது நடந்து நம்ம ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு இருக்கு அப்போ ஒருத்தர் கேட்டாரு ஏ டிஎம்கே எப்போ சார் ஜெயிக்கும் எங்க தலைவர் எப்போ ஜெயிப்பான்னு கேட்டார் ரெண்டாயிரத்தி இருபது சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜெயிப்பான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் கல எப்படி கல நிலவரம் கூட்டணியை பொறுத்த அமையும் ஃபஸ்ட்டு சரிங்களா இதை வந்து தாவேக்கா விஜயை பற்றி நிறைய பேர் கேள்விகள் வருது சரிங்களா அவருடைய இம்பேக்ட் கண்டிப்பாக அதில் இருக்கும் இல்லாமல் கண்டிப்பாக போகவே போகாது கண்டிப்பாக அவருடைய இம்பாக்ட் இருக்கும் அவருடைய விஷனே வேறு அவர் வந்து அவர் கூட எத்தனை பேர் வர எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க அதை சொல்லலை கூட்டணிகள் முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி தான் இது கூட்டணிகள் இல்லாமல் மக்கள்கிட்ட ஈக்குவலாக இருக்கிறதுனா டிஎம்கேண்ட் ஏரிய ஏடிஎம்கே தான் இது மூன்றாவது அணிங்கிற கான்செப்டில் தான் அவர் ட்ரை இருக்காரு மூன்றாவது அணிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு டு பத்து பர்சன்ட் ஓட்டு கன்ஃபார்ம் இதில் சீமான் சேர்றாரு இல்லை வந்து நம்மளுடைய யார் தே இல்ல தேமுதிக சேர்றாங்க பிஜேபி சேர்றாங்க இது வரும்போது கொஞ்சம் டஃப் கொடுக்கும் ஆனா நிரந்தரம் நிரந்தர கிடைக்காது அது கொஞ்சம் ஓட்டு அரசியல் தான் நீங்க ஜெயிக்கும் நான் நல்லவேங்கிறதெல்லாம் ஜெயிக்க முடியாது ஓட்டுகள் போடணும் இல்லையா ஸோ கட்சி ஓட்டுகள் மாற போகிறது இல்லை இதை தாண்டி என்ன பண்ண போகிறாங்கிறதை இங்கே டிசைட் பண்ணக்கூடியது இது இனி காலங்கள் நிறையா இருக்கு இன்னும் ஒரு வருஷ காலகட்டங்கள் இருக்குது நம்ம அந்த அந்த டையத்தில் கணிச்சு உங்கள் இதுக்கு கண்டிப்பாக அந்த ஃபுல் வீடியோவாயிருந்தா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம என்ன ஏது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்க போகுதுங்கிறத தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலையுடைய விஷயங்களும் பார்த்தோம் அவர் வந்து பர்ஃபெக்டான டயத்தில் இருக்காரு ஸோ இது யார் கூட சேர்றாரு அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷனு போன முறை வந்து ஆக்சுவலாக நிறையா ஏடிஎம் கலந்து கேட்கும்போது நாங்கள் சொன்ன ஒரே விஷயம் விஷயம் தயவு செஞ்சு அண்ணாமலை உங்க பக்கம் இழுத்து பாருங்க நீங்க சண்டை போட்டுருக்கா எந்த பிரயோஜனம் இல்ல பாருங்க வெறும் மூணு பர்சன்ட் ஓட்டு வித்தியாசம்தான் தான் டிஎம்கே ஜெயிச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வெறும் மூணு பர்சன்ட் ஓட்டு பத்து வருடங்கள் கழித்து வெறும் மூணு பர்சன்ட்ங்கிறது டஃப்பான ஒரு இடம் கூட்டணி மட்டும் அமைஞ்சு தான் இவங்க ஜெயிச்சிருக்க போகிறாங்க அதுவும் சவுத் சைடில் தான் அவங்க எல்லாமே நிறைய இடத்துல இறந்தாங்க ஒரு ஐம்பது இரநூத்தம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டு ஐயாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு பத்து சீட் வரைக்கும் போயிடுச்சு சோ ஜெயிக்க வேண்டிய பீரியடுக்கு தோத்தவங்க அதான் இது அபிஜித் ஏன்னா ஸ்டாலினுடைய ஜாதகம் அபிஜித்ல வேலை ஏன்னா அவர் ரிஷப லக்னம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்தில் வந்து அந்த சனி வந்து ஆறாம் இடத்துல நின்று பொருளாதார ஸ்தானமாக இயங்குவார் அவருடைய ஒர்க் அவுட்டுக்கு அதை அபிஜித்தா வேலை செஞ்சது அதனால தான் ஜெயிச்சார் அவர் கண்டிப்பா ஸோ இந்த அடுத்து யார் யாருக்கெல்லாம் அபிஜித் வேலை பார்க்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் அபிஜித் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் நீங்க தெளிவாக சொன்னீங்க தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம் தொடர்ந்து பேசலாம் நன்றி வாழ்க வளமுடன் நன்றி இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆச்சி பானிபூரி கேட் விலை தங்கள் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மந்திரங்கள் கதைகள் வேதங்கள் பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள் இன்றே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும் இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது